வந்து அப்ப இவ அப்ப பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோவம் வந்து உங்களுக்கு தெரியும் தானே, எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளவு நா- நாங்க என்ன என்ன உங்க என்னத்து கேட்கிறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் வீடியோ வரனா நீங்க அதுல அட்லீஸ்ட் ஏதாவது இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தானே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அந்த புள்ள குறுக்கால போகுது.
நாங்க இப்ப நாங்க போற இடங்கள்ல பொம்பளை பிள்ளைகள வீடியோ காட்டணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல,
எடுக்க எடுக்க முகத்தை காட்டல
ம்
விளங்குதா? அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்கு. இந்த ஐ பையனோட தெரியக்கூடாது அப்படின்னு கேட்க விளங்குதா?
ம்.
எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்காது பிடிக்காது என்ன சொல்லுவாங்க? அப்ப நீங்க சொல்லுங்க. அப்ப நாங்க இது வரைக்கும் கூட வேற பார்த்துட்டோம் அம்மா.
அவன் நடிக்கலாம்.
அப்ப நீங்க வந்து
நீ கதை மச்சான்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோல உங்களை சந்திக்கிறதுக்கு மிக மிக மனவருத்தம் அடைகிறேன் நண்பர்களே.
கரும்.
அதாவது ஒரு கர்மம் யாழ்ப்பாணத்துல அட்டகாசம். ஆம், யாழ்ப்பாணத்து கமலஹாசன் நினைப்பு, அப்படி கொத்த ஒரு கர்மம். அதாவது அத்தனுக்கு வாழ்வு வந்தா அத்தனத்துல ஏதோ குடபிடிப்பாங்க அப்படி என்ன மாதிரி தான் இந்த கர்மத்தின் வாழ்க்கை. சரி, வாழ்வு வந்துட்டது. அது இந்த கர்மம் விழுந்த புலம்பெயர்ந்த தேசம் உருவாகி கொடுத்து விட்டது. அதாவது புலம்பெயர்ந்த தேசத்திலும் பல மொக்கர்கள் இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். சோ அப்படி கொஞ்சம் மொக்கர்கள் கட்டாயம் யூடியூபர்கள் கொடுத்தால் என்ற பேர் அதில் வாசிக்கப்படும் எல்லாரும் இவர் சொல்லும் அப்படி அவன் ஒரு பேரும் இப்ப வாசிக்கிறதே இல்லை. ஆட்ட காசு எப்படி போட்டு யாருக்கும் தெரியாது. அப்படி கொஞ்சம் நிலைமையில அந்த கர்மத்திட்ட நீங்க பணத்தை கொடுக்குறீங்க. நிச்சயமாக என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நான் இவருக்கு முதலே ஒரு வீடியோ போட்டுட்டு நான் ஓகே சின்ன பொடியன்னு எப்படியாவது தப்பிட்டு போட்டு மேல பிழைச்சிட்டு போட்டு மட்டும் விட்டுட்டேன். ஆனா இந்த கர்மத்தின் செயல்களெல்லாம் பாக்கல அந்த தாயின் தகப்பனும் இந்த கர்மத்தை கண்டிச்சிருக்கணும். இந்த கர்மத்தின் தாயின் தகப்பனும். சோ அந்த கர்மத்தின் தாயின் தகப்பனும் கண்டிக்கிற மாதிரி தெரியல. சோ அதுக்கப்புறம் நாங்களும் கண்டிக்காம விட்ட வேண்டாம், அது அழகில்லை. அதாவது ஒரு பிள்ளையை நாங்கள் பெத்தெடுப்போம். அந்த பிள்ளைய உதாரணத்துக்கு சொல்ல போனா எனக்கு இந்த மகளை நான் பெத்தெடுப்பேன். சரி, எனக்கு உண்மையா கஷ்டம் வந்துட்டுது. சோ கஷ்டம் வந்தோடனே சரி நான் இப்ப நான் இப்ப நான் எந்த ஊர்ல இருக்கிறேன், யாழ்ப்பாணத்துல இருக்கேன்னு வைப்போம். சோ நான் உடனே எஸ்கே கிருஷ்ணா இங்க வாப்பு எனக்கு இருக்கா, எனக்கு கஷ்டம் காசு வேண்டாம் என்ற புள்ளைய கேவலமா கதைக்க, அதாவது நான் பணம் இருந்தா நான் விடுவேனும் விட மாட்டேன். சோ அப்ப அந்த தாய் பணம் இல்லாத வழியால்தான் பொறுமையாக இருந்தது. இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்தது. அதாவது என்ன நீ லவ் பண்றியான்னு கேட்கறதுக்கு நீ யார்? உண்மையை சொல்லப்ப நீ நான் கேட்கறது சொல் மன்னிக்கணும், குறைய கூடாது. அதாவது எனக்கு கிருஷ்ணா சின்ன பொடியன் தான், அதால நான் நீ என்ன கேட்கிறேன். அதாவது ஒரு ஒரு ஒரே ஒரு விடயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அதாவது அந்த தாய் இந்த பிள்ளைய பற்றி தாய்க்கே குறையா சொன்ன அந்த தாய்க்கு விருப்பம் பெறுமாட்டா நீங்க நினைக்கிறீங்க? என்னடா வீடியோ செய்றீங்க? நீங்க என்ன உங்களுக்கு என்ன ஒரு ஓரளவுக்கு மைண்ட் வாஷ் இல்லையா? இல்லாட்டி நீங்க ஓரளவுக்கு சிந்திக்கிற எண்ணங்கள் இல்லையா? அந்த தாய்க்கு தேவை ஏழை நிலைமையில அந்த பணம். அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு முன்ன நீ அடிச்ச லெவல் அது உண்மை சொல்ல போனா சக்தி எடுத்து கொடுத்த மாதிரி தான், சக்தி எடுத்து கொடுத்த மாதிரி. அந்த கர்மத்தை நீ வேணும் செய்யாது. உண்மை சொல்ல அந்த கர்மத்தை நீ வேணும் செய்யாது. ஏன்னா பார்க்க பரிதாபம் இருந்துச்சு. அதாவது அந்த பிள்ளைக்கு வீடியோக்கு முன்னால வர விருப்பம் இல்லாட்டி விடு.
இது என்னத்துக்கு நீ நடு நடு வீட்டுக்குள்ள போய் கூலிங் கிளாஸ் தலையில அடிச்சு கொண்டு இரவில் எங்கடா வெயில், அதுக்கேண்டா அந்த கூலிங் கிளாஸ்? நீ கூலிங் கிளாஸை கழட்டி போட்டு, அதாவது ஒரு ஏழைக்கு உதவி செய்யக்கல, ஏழை அந்த ஏழையை விட நீ கீழே போய் தான் உதவி செய்யணும். அதாவது அமைதியா போய் தான் உதவி செய்யணும். ஏன்னா ஏழை ஏழை பயப்படப்படாது நான் யாருன்றது விளங்க சொல்றது, ஏழை பயப்படப்படாது நான் யாருன்றது. ஒரு முதலாளிட்ட நாங்க வேலை செய்யற மாதிரி இருந்தா அந்த முதலாளி எனக்கு நண்பராக இருந்தா தான் நான் அந்த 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 கொம்பனியை நான் தூக்கி விடுவேன். அதே மாதிரி ஏழை பயப்படப்படாது நான் யாருன்றது. நீ ஏழையை வெரட்டியில நீ காசு கொடுக்குற, அது உன்ற காசை கொடுத்தாலும் பரவாயில்லையா போ, நீ ஆர்டிஓ காசுல வாங்கி கொடுக்குற, ஆர்டிஓ காசை வாங்கி கொடுக்குற. இங்க உள்ள அதாவது இங்க உள்ள கர்மங்களுக்கு அந்த பேரை வாசிக்கிறதுக்காகவே யூடியூபுக்கு காசு தருது. சோ அப்படி கொத்தவர்கள் அதை உன்னட்ட தர நீ என்ன செய்யற?
ஐயா என்னன்னு சொன்னால், முதலாவது குழந்தைகளோட எப்படி பழகணும் என்ற பேசிக் நாலேஜ் வந்து எடுக்கப்படணும். அது வந்து முறையான ஒரு சைக்காட்ரிக் டாக்டரோ அல்லது சைக்காட்ரிக் ஃபீல்டோட யூனிவர்சிட்டிலேயோ ஒரு கோர்ஸ் செஞ்சுக்கணும். How to approach with children, எப்படி அவங்களோட அணுகிறது. ம் அப்போ ஏற்கனவே மனம் பாதிக்கப்பட்ட பிள்ளையோட எப்படி பழகுறது என்ற அடிப்படை அறிவு இருந்தால் தான் அந்த பிள்ளைகளோட போய் இவங்க கம்யூனிட்டியில் ஒர்க் பண்ணலாம். சரியோ? கிட்டத்தட்ட கம்யூனிட்டி ஹெல்த் நர்ஸ் அல்லது கம்யூனிட்டி பிசிஷியன் ரெண்டு இருக்கிறார்களுக்கு பேசிக் நாலேஜ் இருந்தால் தான் கம்யூனிட்டியில் ஒர்க் பண்ணலாம். இது அப்படி ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னால் அவங்க குறிப்பிட்ட நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்ட ரெஜிஸ்டர்ட் நம்பரோடு இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த குழந்தைகளோட போய் வேலை செய்யலாம். அப்போ அதுக்குரிய அறிவு முதலாவது வேணும். இந்த யூடியூபர்ஸுக்கு வந்து இப்போ ஹெல்பிங் வீடியோ செய்கிறேன்னு சொன்னால் பெரியாக்கள் அதை விடுங்க, இந்த சிறுவர்களோட நாங்கள் அணுகக்குள்ள கட்டாயம் அது பற்றிய அறிவு கொண்ட ஒரு ஒரு கற்கை நிறைய பூர்த்தி செய்தவர்கள் தான் அதில் பங்கு பெறணும் என்றதுதான் எங்களுடைய கருத்து. சரி, தொடங்குங்க.
கார் வாங்கியிருக்கிற, வீடு வாங்கியிருக்கிற, எல்லாம் வாங்கியிருக்க, எல்லாம் செய்திருக்கிற. சோ எல்லா பிரச்சனையும் இல்லை, நீ சந்தோஷமா வாழ். ஆனால் உங்களுக்கு ஒழுங்கா செய்து ஒழுங்கா மரியாதையை கதைக்கப்ப. அதாவது நீங்க ரெண்டு பேரும் வேனுக்கு கதைச்ச வேனுக்கு கதைச்ச கதையெல்லாம் அந்த தாய் இறக்கம்னு கதைச்ச கதையெல்லாம் அந்த தாய் இந்த வீடியோ பார்த்தா இவ்வளவு மனவருத்தப்படும். அப்ப சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிற காரை நீங்க கேவலமா மற்றவங்க நினைக்கப்படாது. சோ தயவு செய்து புலம்பெயர்ந்த தேசம் ஒன்று ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த கிருஷ்ணாட்டை நீ காசு கொடுக்குறத நிறுத்தி கொள்ளுங்க. எனக்கு தெரியும் நீங்க நிறுத்திருக்கீங்க விட்டீங்க, அது வேற விஷயம்.
காசு கொடுக்க முந்தி அவருக்கு நல்ல கோர்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு முதல் படிப்பை முதல் கொடுங்க.
டாக்டர் அர்ச்சுனா செய்த விடயம் சரியான ஒரு விடயம். அதுக்கு நான் உண்மையை சொல்ல சல்யூட். வெகு விரைவில் இவருக்கு டேக்ஸ் டிபார்ட்மெண்டோ இல்லாட்டி யாராவது இவற்றை வீட்டை போய் சோதனை செய்து இவர்கிட்ட எவ்வளவு சொத்து கிடந்தது, இந்த சொத்து எப்படி சேரப்பட்டது, இந்த சொத்து எப்படி வந்தது, அது எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு போட்டு இவ்வளவு சொத்துக்கும் இவ்வளவு சொத்து இவருக்கு எங்க வேலை செய்யுது, ஒரு முழு ஆம்பளை வேலைக்கு போகாம வீடியோவிலே இருக்கிறான்டா அப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறான் அர்த்தம். சோ அப்ப இந்த சொத்து எப்படி வந்ததுன்ற கணக்கு போட்டு காட்டி அந்த சொத்தை பறிமுதல் செய்து அந்த சொத்துல இருந்து மிச்சத்தை யாழ்ப்பாணத்தை ஏழை மக்களுக்கு, அது இப்ப இந்த அரசாங்கம் அடுத்த கட்டமா வேற மாதிரி அங்க உள்ள சிங்கள மக்களை கொடுக்கக்கூடாது. சோ அந்த சொத்தை ப பறிவு செய்து அந்த யாழ்ப்பாண ஏழை மக்களுக்கு கொடுத்து அதுக்கு பிறகு இவர் ஒரு கட்டம் வெறுங்கையோட விட்டு பாருங்க, அன்றைக்கு பிறகு திருப்பி இவர் ஆரம்பிக்கட்டும். ஏன்னா கடவுள் ஒரு நாளும் கெட்டவனை கைவிடவே மாட்டான், நல்லவனை கைவிடவே மாட்டான், கெட்டவனை சோதிச்சு விடுவான் நல்ல வாழ. ஆனா இப்படி ஒரு நாளைக்கு பெரிய ஒரு சோதனை வரும். அப்போ கிருஷ்ணா, யாழ்ப்பாணத்து கமலஹாசனே,
ஐயா, நீங்களும் பார்த்து ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நீ ஹீரோன்னு நினைக்கிற, ஜீரோ ஆக போற, மறந்துடாத. நன்றி, வணக்கம்.